வணக்கம். தமிழ்த்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாடு நலம்பெற சீமான்தான் கடைசி வாய்ப்பு. இன்று நாம் காணவிருப்பது மேதகு வே.பிரபாகரன் அவர்களின் சிறந்த 10 தத்துவங்கள்.
பிறந்தான், பிறந்தான், சமரசம் இல்லா ஒரு மாவீரன் பிறந்தான்.
1. தற்காப்பு என்பது தோல்வி அல்ல, அது அடுத்த தாக்குதலுக்கான ஆயத்த நிலை. எந்த நிலையிலும் எதிரிக்கு களம் அமைத்துக் கொடுக்கக் கூடாது. பின்னடைவுகளில் இருந்து பாடம் கற்று வலுவுடன் அடுத்த இலக்கை நோக்கி நகர்வதே ஒரு போராளியின் தன்மை. தற்காப்பும் ஒரு உத்தி. 2. நமது எதிரிகள் எத்தனை சூழ்ச்சிகளை பயன்படுத்தினாலும் நமது ஒற்றுமை மட்டுமே அவர்களை தோற்கடிக்கும். பிளவு என்பது எதிரியின் வெற்றி. அனைவரும் மக்களும் ஒரு குடையின் கீழ் நிற்பதே நமது மிகப்பெரிய அரண். ஒற்றுமையே நமது அரண். 3. நாம் உலகச் சட்டங்கள் மற்றும் மனித உரிமைகளை மதித்தே போராட வேண்டும். நமது போராட்டம் நீதியானது என்பதை உலகுக்கு நிரூபிக்க வேண்டும். தர்மத்தின் வழியில் நடக்கும் போராட்டத்திற்கு மட்டுமே நிரந்தர வெற்றியுண்டு. அறத்தின் வழியே போரிடுவோம். 4. ஒரு போராளியின் நம்பிக்கை என்பது மலை போல உறுதியாக இருக்க வேண்டும். இந்த நம்பிக்கை மட்டுமே களத்தில் அவனை தாங்கிப் பிடிக்கும். இலட்சியத்தின் மீதான ஆழமான விசுவாசம் தோல்வியின் அச்சத்தை நீக்கும். நம்பிக்கை நாசமாகாது. 5. உலகில் எந்த ஒரு பிரச்சினைக்கும் தீர்வு ஆயுதங்களால் மட்டும் கிடைப்பதில்லை. அரசியல் ரீதியான விழிப்புணர்வும் ராஜதந்திரமும் அவசியமாகிறது. இராணுவ பலம் அரசியல் நகர்வுகளுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அரசியல் தெளிவு வேண்டும். 6. நாம் எதிர்த்து போராடுவது ஒரு ஆட்சி அதிகாரத்தை மட்டுமல்ல, அது நமது இனத்தின் மீதான அநீதியையும் ஒடுக்குமுறையையும் ஆகும். ஒடுக்குமுறை எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் நமது போராட்டம் தொடரும். அநீதிக்கு துணை போகாத ஓர் உலகம் அமைய வேண்டும். அநீதிக்கு எதிராக நாம். 7. நான் எனது உறவுகள், தனிப்பட்ட ஆசைகள் அனைத்தையும் இலட்சியத்துக்காக தியாகம் செய்தேன். ஒரு தலைமை தன்னலமற்றதாக இருந்தால் மட்டுமே இலட்சியம் வெல்லும். தன்னலம் துறந்த தலைமை மட்டுமே மற்ற போராளிகளுக்கு முன்மாதிரியாக திகழ முடியும்.
தன்னலமின்மையே விசுவாசம். 8. ஒரு போராளியின் வாழ்க்கையில் எளிமையும் தன்னடக்கமும் இருக்க வேண்டும். தனிப்பட்ட ஆடம்பரம் இலட்சியத்தை நீர்த்துப் போகச் செய்யும். நமது எளிமையே மக்களின் நம்பிக்கையை பலப்படுத்தும். அதிகாரத்தின் மமதை இலட்சியத்திற்கு கேடு. எளிமையே சிறப்பு. 9. போர்க்களத்தில் வீர மரணம் அடைந்தவர்கள் எமது இனத்தின் விடியலுக்கான விதைகள். அவர்களின் தியாகம் ஒருபோதும் வீண் போகாது. அவர்களின் நினைவு ஒவ்வொரு போராளிக்கும் உந்து சக்தியாக இருக்க வேண்டும். மாவீரர்கள் என்றும் நம்முடன். 10. நான் எனது போராளிகளை வெறும் துப்பாக்கிகளை சுமப்பவர்களாக பார்க்கவில்லை. அவர்களை ஓர் இலட்சியத்தை நோக்கிய அரசியல் செயல் வீரர்களாகவே பார்க்கிறேன். அரசியல் அறிவும் இலட்சியத் தெளிவும் இல்லாதவன் ஒருபோதும் சிறந்த போராளியாக இருக்க முடியாது. அரசியல் அறிவே வலிமை. தமிழ்த்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க! நாடு நலம்பெற சீமான்தான் கடைசி வாய்ப்பு. நன்றி, வணக்கம்.